வந்திருக்காங்க. கடந்த முறை பேச கூப்பிட்டப்ப அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால வராம இருந்தாங்க. இந்த இடம் வந்திருக்காங்க. அநேகமா சரவெடி வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம ஜமாத்து மாதிரியே ரெண்டா நிக்குதப்பா. மைக்கு ஒன்னா நினைச்சிடறாங்க நினைச்சிடறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹு பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, இன்றைய நவீன சைத்தானாக வீற்றிருக்கின்ற அபு சைத்தான் நரேந்திர மோடியிடமிருந்தும், புலிமூட்டை சைத்தான் அமித்ஷாவிடம் இருந்தும், குட்டி சைத்தான்கள் ஹெச் ராஜாவில் ஆரம்பிச்சு ராதா ரவி வரையிலும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடியவனா. அந்த ஏகனுடைய பாதுகாவல் நம்முடைய ரசூல் அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, அதோ கண்ணு கெட்டிய தூரம் வரையிலும் காவல்துறையை காணவில்லை. காவல்துறை பாதுகாக்கக்கூடிய அளவிலே நாங்கள் இல்லை. எங்களை பாதுகாக்க எங்கள் அல்லாஹ் இருக்கிறார்.
நாரே தக்பீர்.
இதோ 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 என் சகோதரிகள், இதோ என் தாய்மார்கள், அவர்கள் எங்களோடு போராட நீங்கள் போராடுகின்ற போது நாங்கள் மட்டும் சும்மாவா? அதுலையும் மதுரை பெண்கள் அல்லவா? இதோ வீதிக்கு வந்து விட்டோம் வந்திருக்கிறார். மற்றும் ஒரு விடுதலையை பெற துடிக்கின்ற என் இளைஞர் கூட்டம் இங்கே வந்திருக்கிறது. ரொம்ப ஈஸியா சுதந்திரத்தை வாங்கிடலாம் போல இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே அமித்ஷாவுக்கும் மோடிக்கு நன்றி சொன்னாங்க. அது முதல் நன்றியே இந்த மேடை தான். இந்த மேடையில பத்தியெல்லாம் எவ்வளவு ஐக்கியம் பாருங்க. எத்தனை விதமான தலைவர்கள், எத்தனை விதமான கருத்துக்கள், எத்தனை விதமான இழப்புகள், அத்தனைக்கும் இடையிலே அத்தனை தலைவர்களும் இங்கே ஒருமித்து மீட்டிருக்கிறார்கள் என்றால் ஒரே காரணம், அத்தனை பேரும் இந்த சட்டம் ஏற்றப்பட்டால் இருக்கின்ற இடமும் ஒன்றாகிவிடும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
என்னது?
இன்ஷா அல்லாஹ்.
அகதிகள் முகாம்.
அதுக்காக அப்படி ஒன்று நடைபெற்றுவிடக் கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறோம். எல்லோரும் சொன்னார்கள், காதுக்கு விளங்குகிறதா என்று கேட்கிறார்கள். மோடி செவுடன், உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? நம்ம மச்சி நம்ம மச்சி அந்த அந்த அம்மா பொம்பளை பாவம் எவ்வளவு கத்தி பார்த்துச்சு. பொண்டாட்டியை காப்பாற்ற தெரியாத நீ நாட்டை எப்படியாடா காப்பாத்துவாய்? நாய்களா, இந்த நாட்டை ஆள தெரிந்த ஒரு சமுதாயத்திலும் நாட்டை ஆண்ட ஒரு சமுதாயத்திலும் நடு ரோட்டிலே நிப்பாட்டி வைத்திருக்கிறாயா? நாங்கள் வாள் ஏந்தவும் தெரியும், துப்பாக்கி ஏந்தவும் தெரியும், குண்டுகளை பிடிக்கவும் தெரியும். பொறுமையோடு இருக்கிறோம், பொறுமையோடு இருக்கிறோம். ஏன்? எங்கள் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான், எங்கள் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான், இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான், நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான். இருக்கின்ற வரையிலும் கவலை இல்லை. எத்தனை மோடிகள் வரட்டும், எத்தனை அமித்ஷாக்கள் வரட்டும், அத்தனை பேரும் அனுபவித்து நிற்கட்டும். நம்மளை வீழ்த்தி விடுவார்களோ? என்னடா செய்வே? துப்பாக்கியால சுடுவியா? வாடா டேய், வா. நெஞ்சை நமத்துகின்ற சமுதாயம் இது. நிமிர்ந்து கொண்டு நிற்குமே தவிர உங்களை மாறி ஓடி ஒளியாது. நாக்கை வெள்ளைக்காரர்களுடைய சூவிலை நக்கிவிட்டு என்னை விடுதலை செய்ய என்று சொல்லாது. உயிரை கொடுத்திருக்கிறது இந்த சமுதாயம், சுகத்தை இழந்திருக்கிறது இந்த சமுதாயம், சொத்தை இழந்திருக்கிறது இந்த சமுதாயம். ஆனா இதுக்கெல்லாம் வேலை சும்மா நினைக்கிறியா? சும்மா நினைக்கிறியா? அப்படி எங்களுக்கு ஒன்று நேர்ந்து விட்டால் சொல்லு, தெளிவா சொல்லு. இந்த நாட்டில இந்த ராணுவம் பாதுகாக்காது, இந்த போலீஸ் பாதுகாக்காது. முஸ்லிம்களே, நாங்கள் இந்து ராஷ்டிரத்தை அமைக்க போகிறோம். சத்தமா சொல்லு, நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா தைரியமா சொல்லு, சொல்லிப்பார். அப்போது என்ன ராஷ்டிரம் இந்த இந்தியாவிலே அமைகிறது என்று பார். நாங்கள் அமைப்பவரா இஸ்லாமிய ராஜ்யம். அந்த ராஜ்யம் இன்ஷா அல்லாஹ் வந்தே தீரும். சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம், வலைக்கும் சலாம்.
அடுத்ததாக தமுமுகவினுடைய